கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மத்தேயு 5:14. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்தின் வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த உலகமே பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று. அப்படிப்பட்ட இருளான சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் நம்மை வெளிச்சமாக, வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக, கர்த்தருக்காக பிரகாசிக்கிறவர்களாக நம்ம ஒருவரையும் வைத்திருக்கிறார். மனுஷர் முன்பாக நம்ம பிரகாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். தொடர்ந்துள்ள வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, மத்தேயு 5:15, 16 ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, விளக்கு என்பது அது வெளிச்சம் கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை மரக்காலில் மூடி வைத்தால் அதன் வெளிச்சம் வெளியே தெரிவதில்லை. மாறாக அதை விளக்கு தண்டின் மேல் வைத்தால் அது அங்கு இருக்கிற அனைவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோலத்தான் நாமும் நம்மை வெளிச்சம் கொடுப்பதற்கென்று ஆண்டவர் நியமித்திருக்கிறார். ஆனால் நாம விளக்கு தண்டின் மேல் இருக்கிற விளக்காக இருக்க வேண்டும். ஒரு மலையின் மேல் இருக்கிற ஒரு பட்டணமாக இருக்க வேண்டும். அப்பொழுது தான் நாமும் மறைந்திருக்காமல் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக இருக்க முடியும். அதை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷர் முன்பாக உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது. கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு, நமக்கு கொடுத்திருக்கிற பணி, நமக்கு கொடுத்திருக்கிற அழைப்பு எல்லாவற்றிலும் நம்முடைய நற்கிரியைகளிலும் நாம் அதை சரியாக செய்வதிலும் மனுஷர் முன்பாக நம்முடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ண வேண்டும். அப்பொழுது நம்மை பார்க்கிறவர்கள் தேவனை மகிமைப்படுத்தும்படியாக, ஆண்டவர் மகிமைப்படும்படியாக அது மாறும் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். எபேசு சபைக்கு இயேசு கிறிஸ்து சொல்லும் போது சொல்லுவார், வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் 4, 5 ஆகிய வசனங்களில், ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக.
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தினின்று நீக்கி விடுவேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மேலும் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை இழந்து போனார்கள். அவர்கள் அதை இழந்து போன போது அவர்களிடத்திலிருந்து எது நீக்கப்பட்டது என்று நம்ம பார்த்தோம்னா, ஆண்டவருடைய மகிமை அவர்களை விட்டு விலகிற்று. பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள் என்று பார்க்கிறோம். அந்த மகிமை தான் அவர்களுக்கு ஒரு ஆடை போன்று அவர்களை சூழ்ந்திருந்தது, ஒரு வெளிச்சமாக இருந்தது. அவர்கள் பாவம் செய்த போது அந்த மகிமை, ஆண்டவருடைய மகிமை, அதாவது அந்த வெளிச்சம் அவர்களை விட்டு விலகினது. அவர்களில் இருந்த வெளிச்சம் இருளானது. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று. ஆகவே தான் இந்த சபையில் சொல்லப்பட்டிருக்கிறது, எபேசு சபையில், நீ இன்ன நிலைமையில் இருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பு. நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன்னிடத்தில் உள்ள அந்த விளக்கு தண்டை நீக்கி விடுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதியிலே ஆதாம் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவன் ஆன போது அவனுடைய சந்ததியில் வந்த நாம் அனைவரும் பாவிகளானோம். ஆனால் நாம் இழந்த மகிமையை இயேசு கிறிஸ்து மூலமாக நம்ம திரும்ப பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்ம இன்னும் பாவம் செய்து அந்த மகிமையை இழந்து போகாதபடிக்கு நம்முடைய விளக்கு எப்போதும் அந்த விளக்கு தண்டோடு இணைந்ததாக இருக்க வேண்டும். விளக்கு தண்டு என்று சொல்லும்போது அது ஆண்டவருடைய மகிமையை குறிக்கிறது, அந்த வெளிச்சத்தை குறிக்கிறது. நாம நம்மை ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய், நிதானிக்கிறவர்களாய், மனம் திரும்பினவர்களாய் ஆண்டவரிடத்தில் நாம சேரும் போது எப்போது நாம் அந்த மகிமை உடையவர்களாக இருக்க முடியும். கர்த்தருடைய மகிமை நம்மில் பிரகாசிக்கும் போதுதான் நாம் மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக நம்ம மாற முடிகிறது. ஒருவேளை நாம் அந்த மகிமையை இழந்தவர்களாக, மகிமையை இழந்து போனவர்களான உணர்வு நமக்குள்ளே இருக்குமானால், அந்த மகிமையை நாம் எப்போதும் தக்க வைத்து கொள்ளும்படியாக நம்ம செய்ய வேண்டியதுதான் அந்த மலையின் மேல் இருக்கிற பட்டணமாக இருக்கக்கூடிய அந்த அனுபவம். அந்த மலையின் மேல் இருக்கக்கூடிய அனுபவம் என்பது மோசேயை குறித்து பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலேயே கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு என்று சொல்லுகிறார். அதே அதிகாரத்துல முதல் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா 1ஆம் வசனத்தில் இஸ்ரவேலில் உள்ள மூப்பர்களும் ஆரோனும் நாதாபும் கூட அவர்களும் ஆண்டவரை பணிந்து கொள்ளப் போகிறார்கள், ஆனால் அவர்கள் தூரத்திலிருந்து பணிந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் 2வது வசனத்தில் கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்கிறார், மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம் என்று.
மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு என்ன காரணம் என்றால், இதே ஜனங்கள் யாத்திராகமம் 20வது அதிகாரத்திலே 19, 21 ஆகிய வசனங்களை நாம பார்த்தோம்னா, ஆண்டவர் மலையின் மேல் எழுந்தருளின போது இதே ஜனங்கள் பயந்து தூரத்திலே பின்வாங்கி நிற்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், மோசே எங்களோடு பேசும், நாங்கள் கேட்போம், தேவன் எங்களோடு பேசாதிருப்பாராக, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டால் நாங்கள் செத்து போவோம் என்று ஜனங்கள் தூரத்திலே நின்றார்கள். மோசே தேவன் இருந்த கார் மேகத்துக்கு சமீபமாய் சேர்ந்தான் என்று யாத்திராகமம் 20, 19, 18, 19, 20 ஆகிய வசனங்களை நாம பார்க்க முடியும். ஜனங்கள் பயந்து போய் தூரத்திலே ஒளிந்து கொள்ளுகிறார்கள், மலை அடிவாரத்திலே நிற்கிறார்கள். ஆனால் மோசே ஆண்டவருக்கு சமீபமாக சேர்க்கிறான். இதே மாதிரி தான் அந்த ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஏவாளும் கூட பாவம் செய்த போது அவர்கள் நிர்வாணிகளா இருந்ததினால் பயந்து போய் ஒளித்து கொள்கிறார்கள். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டபோது அவருடைய சமூகத்துக்கு விலகி போய் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொள்கிறார்கள், அவர்கள் நிர்வாணியா இருந்ததுனால். நிர்வாணி என்பதற்கு அது ஒரு பாவத்திற்கு அடையாளமாக, ஒரு பரிசுத்தம் இல்லாமைக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. அவர்கள் பாவம் செய்த அந்த ஒரு நிலையை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் மனம் திரும்புவதற்கு மனதில்லாமல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு விலகி ஓடி பயந்து கொள்கிறார்கள். அதே போலதான் இந்த ஜனங்களும் கர்த்தரை சேர பயப்படுகிறார்கள், ஆண்டவரை விட்டு தூரமா இருக்கிறார்கள். அவருடைய மனம் திரும்புகிற அந்த ஒரு அனுபவம் அவர்களுக்குள்ளே உண்டாகவில்லை. ஆனால் மோசே அப்படி அல்ல, அவன் மனம் திரும்புவதற்காக தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தான். அதை குறித்து தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, 25, 26 வசனங்களில். மோசே எகிப்தின் பாவ சந்தோஷம் பொக்கிஷங்களையும் அநித்தியமான பாவ சந்தோஷங்களையும் விட்டு தேவனுடைய ஜனங்களோடு பாடுகளை சகிப்பதையும் கிறிஸ்துவுக்காக நிந்தையை சகிப்பதையும் தெரிந்து கொண்டான். அதுவே அதிக பாக்கியம் என்று எண்ணினான் என்று அந்த வசனத்திலே நாம பார்க்க முடியும். மோசே மனம் திரும்புகிற அந்த உணர்வு உள்ளவனாக காணப்படுகிறான். அதாவது நம்முடைய இருதயம் உலகத்தை விட்டு, இவ்வளோ நாள் நாம வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு தேவனிடமாக திரும்பும் போதுதான் அந்த வாஞ்சையை உண்டாகிறது. மோசே ஆண்டவருடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறான். சும்மா அந்த வாஞ்சை நமக்குள்ள ஏற்படுவதில்லை. நமக்குள்ள உண்மையான அந்த மனம் திரும்புகிற அனுபவம் உண்டாகும் போதுதான் கர்த்தரிடத்தில் நாம திரும்புகிறோம். அவரை பார்க்க வேண்டும், ஆண்டவருடைய மகிமையை பார்க்க வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமான வழிகள் என்ன அதை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த வாஞ்சை உண்டாகிறது. அது மோசேயினிடத்தில் காணப்படுகிறது. ஆனா ஜனங்களிடத்துல அப்படி இல்லை. அந்த உணர்வு ஏற்பட்டால் கூட அவர்கள் மனம் திரும்புவதற்கு கடின இருதயம் உள்ளவர்களாய், அந்த மலையடிவாரத்திலே நிற்கிறவர்களாய், தூரத்திலே நிற்கிறவர்களாய், பின் வாங்குகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் நாம் இருக்கும் போது அந்த மகிமையை இழந்தால் கூட அது நமக்கு ஒரு பெரிய பொருட்டாக காணப்படுவதில்லை. நாம வாஞ்சிக்கிற உலக காரியங்களை இழந்தால் தான் நம்ம மிகவும் வருத்தப்படுகிறவர்களாக இருப்போம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புவது, நீ எந்த நிலைமையில் விழுந்தாய் என்பதை விட்டு மனம் திரும்பு. நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன்னில் உள்ள விளக்கு தண்டை நான் எடுத்து போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
தாவீது ஒரு முறை தவறு பண்ணும்போது கூட கர்த்தரிடத்தில் போய், ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்து போடாமலும் இரும் என்று சொல்லுகிறார். இதுதான் விளக்கு தண்டு. ஆண்டவருடைய அந்த பரிசு, நாம பெற்ற அபிஷேகம், அந்த மகிமை, அந்த வெளிச்சம், அது இல்லாமல் நான் ராஜாவாக இருந்தும் பிரயோஜனம் இல்லை என்பதை தாவீது உணர்ந்தான். அவனுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு உணர்வு இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இது போன்ற ஒரு மனம் திரும்புதல் நமக்கு தேவை. நம்முடைய இருதயம் உலக காரியங்களை விட்டு ஆண்டவருக்கு நேராக திரும்புகிற அனுபவம். அப்படி நாம மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்போதுதான் ஆண்டவர் நம்மை சுத்திகரிக்கிறார், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். நம்ம அவரை இன்னும் இன்னும் கிட்டி சேரக்கூடிய, இன்னும் நெருங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம பெறுகிறோம். ஆண்டவரிடம் நெருங்கும் போது மோசே அந்த மலையின் மேல் இருக்கிற அந்த அனுபவத்தில் நம்ம பார்த்தோம்னா, அதை 24வது அதிகாரம் 15, 16 ஆகிய வசனங்களில் மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று, கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கி இருந்தது என்று பார்க்கிறோம். மேகத்தின் நடுவிலிருந்து கர்த்தர் மோசேயை கூப்பிடுகிறார். மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் 40 நாள் மலையில் இருந்தான் என்று 18வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே மேகத்துக்கு உள்ளே, மேகத்தின் நடுவிலே பிரவேசிக்கிறான். மகிமை அந்த மலையிலே தங்கி இருக்கிறது. அந்த மகிமை நிறைந்திருந்த மலையிலே மோசே நடுவிலே பிரவேசித்து அங்கே கர்த்தரோடு நெருங்கி இருக்கிறான். இந்த ஒரு அனுபவத்துல இருக்கும் போதுதான் ஆண்டவருடைய மகிமை எப்போது நமக்குள்ள தங்கி இருக்கும் போது நம்ம எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்காக பிரகாசிக்கிறவர்களாக நாம மாற முடியும். மோசே மலையின் மேல் இருக்கும் போது ஆண்டவர் அந்த நியாய பிரமாணத்தை மோசே கொடுக்கிறார். 24ஆம் அதிகாரம் யாத்திராகமம் 24 12வது வசனத்தில், நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாய பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். மோசேயை அந்த அழைக்கப்பட்ட அழைப்பிலே ஆண்டவர் நடத்துகிறார். மோசேயிடம் கர்த்தர் சொல்லுகிறார், நீர் எகிப்திலிருந்து என்னுடைய ஜனங்களை அழைத்து வரும்படி உன்னை அனுப்புகிறேன் என்று. எகிப்திலிருந்து ஜனங்கள் கானானுக்கு போக வேண்டும் என்றால் கர்த்தருடைய வழியிலே நடக்க வேண்டும். அதற்கு தேவையான நியாய பிரமாணத்தை ஆண்டவர் மோசேக்கு அங்கே கொடுப்பதை நாம பார்க்க முடியும். இதே போல இன்னும் 2 நபர்கள் தேவனுடைய அந்த பர்வதத்திலே, தேவனுடைய மலையிலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை குறித்து நாம பார்க்கலாம். 1 சாமுவேல் 9வது அதிகாரத்திலே சவுல் தன்னுடைய தகப்பனுடைய கழுதைகளை காணாமல் அதை தேடி அலைகிறான். அதை அலைந்து எங்கெங்கோ அலைந்து அந்த கழுதைகள் கிடைக்காமல் மிகவும் வருத்தத்தோடு இருக்கும் போது சாமுவேலை சந்திக்கிறான். சாமுவேலை சந்திக்கும் போது சாமுவேல் சவுலை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்க முடியும். 1 சாமுவேல் 9:19 வசனத்திலே, நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ என்று சாமுவேல் சவுலை பார்த்து சொல்லுகிறார். நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ. இந்த மேடை என்று சொல்லும் போது அது ஒரு உயர்ந்த ஸ்தலம். உயர்ந்த ஸ்தலம் என்றாலே அது ஆண்டவருடைய சமூகம், அது பரிசுத்தமான ஸ்தலத்தை குறித்து கூறுகிறது. ஆண்டவருக்கு சமீபமான நெருக்கமான இடத்தை. சவுல் அவ்வாறு அந்த மேடையில் ஏறும் போது அங்கே ராஜாவாகக்கூடிய அந்த அபிஷேகத்தை சாமுவேல் சவுலுடன் வைக்கிறார்.
ஆண்டவருடைய திட்டத்திற்கு அங்கே சவுல் உட்படுத்தப்படுகிறான். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திலே சவுல் அங்கே கடந்து போவதை நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை சவுல மாதிரி நாமும் எதையாவது வாழ்க்கையில இழந்து போய் அலைந்து திரிகிறவர்களா இருந்தோமானால், நாம அந்த ஹை பிளேஸ்ல, அந்த உயரமான ஸ்தலத்துல ஆண்டவரோடு அந்த நெருங்குகிற அனுபவத்துல நம்ம வரும்போது, எப்படி சவுலை கர்த்தர் அவருடைய திட்டத்துக்கு உட்படுத்தினாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவருடைய திட்டத்துக்கு நம்மை உட்படுத்துவதற்காக சில காரியங்களை அனுமதித்திருக்கலாம். நம்ம அதை இந்த வேளையிலே உணர்ந்து கொண்டு ஆண்டவருக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்புவோம். நிச்சயமாக கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற திட்டத்திற்கு நம்மை உட்படுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதே போன்று நம்ம எலியாவுடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா, எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை சங்கரித்த போது யேசபேல் எலியாவை நெருக்குகிறாள், பயமுறுத்துகிறாள். யேசபேலுக்கு பயந்து எலியா ஓடி போய் ஒளித்து கொள்ளுகிறான். நான் சாக வேண்டும் என்று நினைத்து கொண்டு, தன்னுடைய வாழ்க்கையை முடிய வேண்டும் என்று நினைத்து கொண்டு பயந்து போய் ஒரு கெபியிலே ஒளிந்து கொள்கிறான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி ஆண்டவர் சொல்லுகிறார், 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 11வது வசனத்திலே, நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். நீ மறைந்திருக்காத, நீ ஒளிந்திருக்காத. நீ ஒளிந்திருந்தா என்னைக்குமே என்ன செய்ய முடியாது, நீ எனக்காக பிரகாசிக்க முடியாது. நீ வெளியே வந்து எனக்கு முன்பாக நில் என்று சொல்லுகிறார். எனக்கு முன்பாக நில்லு, பர்வதத்தில் நில்லு. எலியா அப்படி வந்து நின்ற போது அடுத்து அவன் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அதே அதிகாரம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 15 முதல் 17 வரை உள்ள வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு, யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு, உன் ஸ்தானத்திலே எலிசாவை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்று அந்த வசனத்திலே சொல்லுகிறார். இந்த சத்துருக்களை எல்லாம் சங்கரிக்கும்படியாக நீ இவர்களை எல்லாம் அபிஷேகம் பண்ணு என்கிற அந்த ஒரு வருங்கால திட்டத்தை எலியா அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். சாக வேண்டும் என்று நினைத்த என்று ஒளிந்து கொண்ட அந்த எலியாவை தொடர்ந்து ஆண்டவருக்காக ஓட வைக்கிறார். எலியா ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா இருந்தான். அந்த பக்தி வைராக்கியத்தின் போதுதான் இவ்வளோ ஒரு நெருக்கம், இவ்வளோ ஒரு பயமுறுத்தலான காரியம் ஏற்படுகிறது. ஆனால் எலியா போய் ஒளிந்து கொள்ளுகிறான். ஒருவேளை நாம கூட இன்னைக்கு கர்த்தருக்காகத்தானே நம்ம வைராக்கியமா இருக்கிறோம், ஆண்டவருக்காகத்தானே இதையெல்லாம் செய்கிறோம், இருந்தாலும் எங்க வாழ்க்கையில் இவ்வளோ சோதனை, இவ்வளோ நெருக்கம் ஏன் என்று நாம நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் எலியாவை போல ஒளிந்து கொள்வதற்கு அல்ல, அவருக்கு முன்பாக நிற்பதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நம்ம ஒளிந்து போய், நம்ம சோர்ந்து போய் மறைந்திருக்கிறவர்களாக முடங்கி போவதற்கு அல்ல, தேவனுக்கு முன்பாக இன்னும் இந்த சோதனையின் மத்தியிலும் இன்னும் ஆண்டவரை நெருங்க, கர்த்தர் நமக்கு அழைக்கிறார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையுமே நாம் அப்படி நெருங்கும் போது அடுத்து என்ன செய்வது என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி நம்ம அந்த பாதையிலே நடத்தி செல்ல கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், நாம் நம்மை நிதானித்து நம்மை ஆராய்ந்து ஆண்டவரிடமாக நம்முடைய இருதயத்தை திருப்போம். நீங்கள் என்னிடத்தில் திரும்பும் போது நான் உங்களிடத்தில் திரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் நம்மிடமாக திரும்பும் போது அந்த முகத்தின் வெளிச்சத்தை நம்மில் பிரகாசிக்க பண்ணுகிறார். அந்த வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கும். இன்னைக்கு நம்முடைய இருதயம் எந்தெந்த காரியத்துக்கு நேராக இருந்தாலும் சரி, நம்மை அதிலிருந்து மீட்டு ரட்சிக்க என் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்மை சுத்திகரிக்க அவருடைய இரத்தம் வல்லமை உள்ளதா இருக்கிறது. நம்மை அவர் சுத்திகரிக்கும் போது நாம் அவருடைய சமூகத்தில் தைரியமாக அவரை கிட்டி நாம நெருங்க முடியும். அதை நாம உணராதவர்களாய், இன்னும் கடின இருதயம் உள்ளவர்களாய் நம்மளுடைய இருதயம் விரும்புகிற வழியிலே நாம தொடர்ந்து இருந்தோமானால் நாம இன்னும் அந்த மரக்காலில் மூடி வைக்கப்பட்ட விளக்காகத்தான் இருக்கிறோம். ஒரு மலையின் மேல் உள்ள ஒரு பட்டணமாக நம்ம மாற வேண்டும் என்றால் அந்த மலையின் அனுபவம், ஆண்டவரோடு நெருங்குகிற அனுபவம் இருந்தால் மட்டும்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற அந்த வெளிச்சம் நம்மளை பிரகாசிக்கும். நம்முடைய வெளிச்சத்தை பார்க்கிற ஜனங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துவார்கள். அவர்களும் ஆண்டவருடன் திரும்புவதற்கு அது ஏதுவாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே இன்று நாம் எந்த நிலைமையில் விழுந்தாலும் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரிடத்தில் திரும்புவோம். நிச்சயமாக கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நீர் தந்த இந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீர் எங்களை இந்த உலகத்துக்கு வெளிச்சமா வச்சிருக்கீங்க ஆண்டவரே. நாங்க எந்த ஒரு இருளான சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த இடத்துல எங்களை பிரகாசிக்க பண்ண நீர் வல்லமை உள்ளவரா இருக்கீங்கப்பா. நாங்க இன்னும் எங்க வாழ்க்கையில மறைந்திருக்கிறவர்களாக ஒளிந்திருக்கிறவர்களாக இருந்தது போதும் ஆண்டவரே. உமக்காக பிரகாசிக்கிறவர்களாக எங்களை நீங்க மாற்றுவீராக தகப்பனே. நாங்க எந்த நிலைமையிலிருந்து விழுந்தோமோ அதை எங்களுக்கு உணர்த்துங்க ஆண்டவரே. நாங்கள் அதிலிருந்து திரும்பி அப்பா உமக்கென்று வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அதற்குரிய கிருபைகளை தந்து நடத்துவீராகப்பா. தகப்பனே, எங்களிலிருந்து உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஏசப்பா. உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கும் போது நீங்க மகிமைப்படுவீங்கப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.